அடே லோகேஷ் கனகராஜ், ரஜினி ரசிகர்களெல்லாம் உன் மேலே கொந்தளிச்சு போயிருக்காங்க. அடுத்தது ஏதாவது ஒரு இன்டர்வியூவில் போயிட்டு ரஜினி மக சுருதிகாசன் சொல்லிட்டு rajinikanth உக்கு மட்டும்தானே தெரியும், சுருதிகாசனுக்கு இன்னும் தெரியாதுல்ல, அமீர் கானோட பேக் ஸ்டோரி என்னன்னு நாங்கள் இன்னும் காமிக்கல இல்லை, Coolie யோட செகண்ட் பார்ட் இருக்கு, தேர்ட் பார்ட் இருக்கு, இதில் நாங்கள் இவ்வளோ விஷயத்தை இன்னும் நாங்கள் வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தினாதான் இந்த படம் முடிவு பெறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் மைக்கை பிடிச்சி பேசுன ஆல்ரெடி ரஜினி ரசிகர்களால் இந்த ஆயிரம் கோடி சம்பவத்தில் கொலை காண்டில் இருக்காங்க. தயவு செய்து மைக்கை பிடிச்சி எங்கேயும் போயிட்டு இன்னும் இந்த படம் முடிவு பெறல, இன்னொரு பார்ட்டி இருக்கு, அப்போதான் Coolie நிறைவு பெறணும்னு சொல்லிட்டு மட்டும் பேசாத, அப்புறம் ரசிகர்கள் கொந்தளிச்சிருவாங்க. நல்ல வேளை நாலு நாள் இந்த ஹாலிடே கனெக்ட் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணேன். இடையில மட்டும் அந்த ஒர்க்கிங் டேஸில் மட்டும் இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துன்னா சொல்ல முடியலை, அப்படி இருக்கு.